தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திகின் அன்பு கலந்த வணக்கங்கள். சனி peyarchi, சனி வக்ர peyarchi, இந்த இதுக்கு ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்கு. சனி பயிற்சிங்கிறது 2.5 வருடத்துக்கு ஒரு முறை வர்றது. சனி வக்ர peyarchi கிட்டத்தட்ட வருடத்துக்கு ஒரு முறை நடக்கும். கிட்டத்தட்ட ஒரு 5 to 6 மாதங்கள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் அந்த டைம். இது கிட்டத்தட்ட ஒரு 139 நாள், 4 மாசம் வச்சுக்கலாம், ஒரு 4.5 மாசம். அப்ப இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஜூன் 29ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் கன்னி ராசிக்கு இந்த சனி வக்ர peyarchi என்ன செய்ய போகுது? ஏன்னா இந்த சனி வக்ர peyarchi அப்படிங்கிறது வந்து உங்களுடைய கும்பராசியில் இருந்த சனிக்கு 5வது வீட்டுல சூரியன் வருவாரு. அப்போதான் அந்த வக்ரம் ஸ்டார்ட் ஆகும். 9ஆம் வீட்டுக்கு வரும்போது வக்ரம் நிவர்த்தி பெறார். அப்ப இந்த டைம்ல நம்முடைய தொழில் எந்த அளவுக்கு நல்லா இருக்கும், பிசினஸ் எந்த அளவுக்கு நல்லா இருக்கும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ஃபேமிலி விஷயங்கள் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்க போறோம். இந்த டைம் பீரியட்ல மாற்றங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னா அதிகப்படியாக கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய சிக்கல்கள், மன உளைச்சல்கள் அதீதமாக சந்திச்சுட்டு தான் இருக்கீங்க. ஏன்னா 5ல் சனி இருந்த பிறகும் பெரிய அளவுக்கு சேஞ்ச் இல்லை, 6ல் வந்த பிறகும் பெரிய சேஞ்ச் இல்லை, ஒரு மாதிரி அப்படியே போயிட்டு இருக்கு. கொடுக்கல் வாங்கல் ரொம்ப பெரிய அளவுக்கு சீரும் சிறப்புமா இல்லை, வரவை விட செலவு அதிகமாகுது, நம்ம தர வேண்டிய இடத்துல பணம் தர முடியல, வாங்க வேண்டிய இடத்துல வாங்க முடியல, பிசினஸ்ல நிறைய போட்டாச்சு, நிற்கும் பெரிய லாபத்தை எடுக்க முடியல, இப்படிங்கிற ஒரு பயணத்தை தான் போயிட்டு இருக்கீங்க. இப்பேற்பட்ட நிலவரத்துல இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு ஒரு நல்ல லாபகரமான ஒரு சூழல் இருக்கு. உங்களுடைய புதிய முயற்சிகளுக்கு கண்டிப்பா இந்த டைம்ல ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கு. அப்ப அந்த புதிய முயற்சியை நீங்க எப்படி எடுக்க போறீங்க? ஏன்னா பல தோல்வியில சந்திச்சிருப்பீங்க கண்டிப்பா. அதனால என்னன்னா நல்ல நேரத்தை நம்ம நிறைய பேர் அப்படிதான் மிஸ் பண்ணுவோம். நிறைய முயற்சி எடுத்துட்டே இருப்போம். அந்த முயற்சி எடுத்துட்டே இருந்து நல்ல நேரம் வரும்போது விட்டுருவோம். இடம் எடுத்து எடுத்து போச்சு, எல்லாமே போச்சு, இதுக்கு மேலே எங்கீங்க அப்படின்னு நம்ம விட்டுருவோம். அப்புறம் லாஸ்ட்ல அப்படியே போயிடும், அந்த நல்ல நேரம் முடிஞ்சு போயிடும். அந்த மாதிரி இல்லாம கொஞ்சம் கவனமும் நிதானத்தோடையும் கடுமையான முயற்சியோட இந்த நேரத்தை கரெக்டாக யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு அளவுக்கு நல்ல லாபகரமான பிசினஸ்ல பெரிய லாபத்தை கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள்லாம் உண்டு. புதிய உத்திகளை கையாளுங்க, அது எந்த தொழிலாக இருந்தாலும் சரி. ஏன்னா இன்னைக்கு வந்து போட்டி நிறைந்த உலகத்தில் நம்ம இருக்கோம். நமக்கு முன்னாடி யோசிக்கிற நேரத்தில் நமக்கு முன்னாடி 10 பேர் 100 பேர் ஓடிட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து நல்ல ஆலோசனையோட பண்ணுங்க. அதே மாதிரி இன்னைக்கு வேலை இல்லாம வேலையில இழந்து காணப்படக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கும், வேலை ரொம்ப சிக்கலா இருக்குதுங்க, ரொம்ப பிரச்சனையா இருக்குதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கும், பெரிய வெளிநாடு போய் வெளிநாட்டுல சம்பாதிக்கிறதுக்கும், வெளிநாடு வாழ் மக்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஆதரவு கிடைக்கிறதுக்கும், அதே மாதிரி இந்த காலகட்டங்கள் அரசு சார்ந்த அனுகூலங்கள், அரசியல் சார்ந்த அனுகூலங்கள் பெரிய அளவுக்கு ஆதாயத்தையும் லாபத்தையும் கொடுக்கறதுக்கும் கண்டிப்பா இந்த டைம் உண்டு. அப்படிங்கிறதுனால இதெல்லாம் நீங்க கொஞ்சம் மைண்ட்ல வச்சுட்டு நீங்க ஆலோசனை பண்ணீங்கன்னா கண்டிப்பா சக்சஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த டைம் பீரியட்ல ஃபேமிலி விஷயங்கள்ல கருத்து வேறுபாடுகள்லாம் வந்து போகலாம். அப்படிங்கிறதுனால நீங்க உங்க மனைவிட்ட பேசும் பொழுதும் கணவர்கிட்ட பேசும் பொழுதும் உங்களுடைய நிதானத்தை இழக்காம தேவையிருந்து பேசுங்க. தேவையிருந்து இந்த சூழலை பொறுத்து அவங்கள்ட்ட ஒரு விஷயத்த ஷேர் பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்காம இருக்கும். நீங்க பாட்டு உங்களுடைய வெளி பிரச்சனைகள் அல்லது ஃபேமிலிக்கு அப்பாற்பட்ட பிரச்சனை வீட்டுக்குள்ள கொண்டு வந்தீங்கன்னா அது பெரிய அளவுக்கு களங்கள் உங்களுக்குள்ளே முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூன்றாம் நபர்கிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க.
பிள்ளைகளுக்கு ஏதாவது சொத்து வாங்கி கொடுக்கணும், அவங்க வண்டி வாகனம் கேட்டுட்டே இருக்காங்க, பைக் கேட்கறான் பையன், கார் கேட்கறான், அல்லது வந்து இதை பண்ணணும்னு சொல்றான், அதை பண்ணணும்னு சொல்றான், பண்ணலாமாங்க அப்படின்னு சொன்னா இந்த டைம் பீரியட்ல அதெல்லாம் தாராளமா பண்ணி கொடுக்கலாம். உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி நீங்க செய்ய வேண்டிய வேலையில செய்யுங்க. தகுதிக்கு மீறி கடன் வாங்கி பண்றதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் சுப செலவுகள், திருமண விஷயங்களுக்கான சுப செலவுகள்லாம் தாராளமாக பண்ணலாம். திருமணத்துக்கான முயற்சி எடுக்கலாம். இந்த கட்டத்தை இப்போதான் ஸ்டார்ட் பண்ண போறேன், இப்போ தாராளமாக எடுக்கலாம். நீங்க குழந்தை பேருக்கு முயற்சி பண்ணணுமா, தாராளமாக இந்த டைம்ல முயற்சி பண்ணுங்க. மருத்துவங்கள் பார்த்து தாராளமாக முயற்சி பண்ணா கண்டிப்பா சக்சஸ் பண்றதுக்கான சூழல் இருக்கும். ஒரு சில மருந்து மாத்திரைகள்லாம் சாப்பிடக்கூடிய வாய்ப்புகளும் வரலாம். அதே மாதிரி அரசு சார்ந்த அனுகூலங்கள் கிடைக்கும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னேன். இது வந்து பாத்தீங்கன்னா அரசுக்கான வேலைக்கு முயற்சி எடுக்கிறவங்களா இருக்கலாம், அல்லது நீங்க இப்பதான் வந்து புது முயற்சி எடுத்து அரசு சம்பந்தப்பட்ட வேலைக்கு ட்ரை பண்றீங்கனாலும் தாராளமா எடுக்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்றதுக்கும் பண்ணிக்கலாம். ஏன்னா இல்லைங்க வேலைக்கு போயிட்டு என்ன முயற்சி பண்ணலாங்களா, இல்லை வீட்டுல இருந்துட்டு முயற்சி பண்ணலாங்களா அப்படின்னா கண்டிப்பா நீங்க இந்த டைம் பீரியட்ல ஏதாவது வகையில் அலைச்சல் உங்களுக்கு இருக்கணும். அந்த அலைச்சல் என்ன எடுத்துட்டு பண்ணீங்கன்னா கண்டிப்பா சக்சஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இந்த டைம் பீரியட்ல கல்விக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் இருக்கிறதுனால, ஏன்னா புதனுடைய ராசி அப்படின்னா கன்னி ராசி, இந்த ராசிநாதன் அப்படின்னு வீட்டுல தான் சூரிய பகவான் ஸ்டார்ட் பண்றாரு. கண்டிப்பா உங்களுக்கு கல்வி நிலை உயரும், நல்ல முறையில் இன்னும் நல்லா படிக்கிறதுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பலதரப்பட்ட உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆக மொத்தத்தில் இந்த காலத்தை கரெக்டா யூஸ் பண்ணீங்க அப்படின்னா எல்லா விதத்திலையுமே ஒரு நல்ல மாற்றமும் மாறுதலும் நீங்க கண்டிப்பா பார்க்கலாம். நல்ல விஷயம் நடக்கட்டும், தைரியமா இருக்கு. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா சனி வக்ர peyarchi டீட்டெயிலா நீங்க பாத்தீங்க. சனி வக்ர peyarchi அப்படிங்கிறது வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பெரிய மாறுதல்ல கொடுக்குமா அப்படின்னா ஆக்கம் ஒரு சிலருக்கு இருக்கும், அழிவும் சிலருக்கு இருக்கும். ஏன்னா வந்து ரெண்டுக்குமே நியூட்ரல் தான் இந்த சனி வக்ர peyarchi. அதனால பெரிய குழப்பங்கள் ஆயிக்க வேண்டாம். இந்த மாதிரியான காலகட்டங்கள்ல உங்களுடைய சுய ஜாதகங்களையும் நீங்க கண்டிப்பா செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுடைய தனிப்பட்ட திசா புத்தி, உங்களுடைய யோக பலன் எந்த அளவுக்கு இருக்கு, வேலை வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கு, பிசினஸ் எந்த அளவுக்கு நல்லா இருக்கும், எனக்கு அடிக்கடி எப்போ பார்த்தாலும் ஏதாவது வீட்டுல பிரச்சனை ஏற்பட்டுட்டே இருக்கு, கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி சண்டை சச்சரவு வந்துட்டே இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இந்த மாதிரியான காலங்கள்ல நீங்க உங்க சுய ஜாதகங்களையும் ஆலோசனை பண்ணிட்டு அதுக்கு தகுந்த தெய்வ வழிபாடு, அதுக்கு தகுந்த பரிகாரங்கள், அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு வழிமுறைகளை நீங்க தேடி போனீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றமும் வாய்ப்புகளும் ஏற்பட போகுது. அதனால இதை பத்தி பெருசா கவலைப்படாதீங்க. அதே மாதிரி நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை தெளிவா பாக்குறது. ஜாதகம் இல்லாம இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுக்கான ஆப்ஷன் வந்து பிரசன்னங்கிற ஒரு வழிமுறையும் இருக்கு. பேர் பிரசனம் இருக்கு, தேவ பிரசனம் இருக்கு, ஆதிக்க பிரசனம் சொல்லி பிரசனங்கள் நிறைய இருக்கு. அதன் அடிப்படையிலும் கூட உங்களுடைய இந்த நேரம் எப்படி இருக்கு, இனிமேல் எப்படி இருக்குன்னு கூட நம்ம டீட்டெயிலா தெரிஞ்சுட்டு அதுக்கான வழிகளையும் நம்ம தேடலாம். நீங்க உங்க சுய ஜாதகத்தை நம்மகிட்ட பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா நம்மளுடைய கான்டாக்ட் நம்பர் கீழே இருக்கு, சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஆன்லைன் கன்சல்டிங் இருக்கு, கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பா நம்ம ஒரு அப்பாயின்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்க சுய ஜாதகம் டீட்டெயிலா பார்த்துக்கலாம். இல்லைங்க நான் நேர்ல வரலாம்னு இருக்கேன், எங்க வரணுங்க அப்படின்னீங்கன்னா கோயம்புத்தூர்ல ராமநாதபுரத்துல ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்துல நம்முடைய ஆபீஸ் இருக்கு. நேர்ல ஒரு நாள் வாங்க, கண்டிப்பா உங்க சுய ஜாதகம் டீட்டெயிலா பார்த்துட்டு அடுத்த கட்ட வழிமுறை என்ன செய்யலாங்கிறது தெளிவா நம்ம பண்ணிக்கலாம். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஆக இது இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு வீடியோல உங்களை நான் சந்திச்சேன். மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோல நான் கண்டிப்பா சந்திக்கிறேன். நன்றி.
ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம், ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம்.